வணக்கம், வாங்க, welcome to everybody. Appatha Anbudan channel. இன்றைக்கி அருமையான ஒரு நைஸ் பிளேஸ்க்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்து என்ன சொல்கிறதுன்னா, ஒரு மில்லியனர்ஸ், ஒரு ரிச்சாக உள்ளவங்க, நிறைய வந்து கூட்டம் இல்லாத இடம், டீசெண்டான இடம். அந்த இடத்த நோக்கி நிறைய பேர். வெறும் ஃபுல் இடம் ஃபுல்லுமே சாப்பாடு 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 தான். அந்த சாப்பாட்டில் உள்ளே நுழையிறதுக்கு நிறைய ஃப்ரீ ஐட்டம் போட்டிருக்காங்க. இப்போது family வந்து உள்ளே சாப்பிட்டா கிட்ஸுக்கெல்லாம் ஃப்ரீ. பீஸா வாங்கினா கார்லிக் ப்ரெட் ஃப்ரீ. அந்த மாதிரி நிறைய ஃப்ரீ ஐட்டம் உள்ளே போகிற மாதிரி அவ்வளோ நல்லா நம்மளை எங்கே, அதாவது ஒன்று வாங்கினா ரெண்டு, ரெண்டு வாங்கினா ஒன்றும்பாங்களே இந்தியாவில், அது மாதிரி ஒரு நல்ல நிறைய கிட்ஸுக்கு ப்ளே ஐட்டம் நிறைய இருக்குது. வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப டீசெண்டாக இருக்குது. இது பார்க்கையில் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், நல்ல பசி எடுக்கும், நல்ல தூக்கம் வரும், ஆசையெல்லாம் நமக்கு அளவோடு இருக்கும், கண்ணுக்கு இனிமையான இதம் தரும். எங்கே பார்த்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபாரின்னா நம்ம அந்த கல்ச்சரை மட்டும் எப்போவுமே எடுத்துக்கக்கூடாது. அவங்ககிட்ட நிறைய நல்ல பழக்கங்கள் இருக்குது. நல்லா உழைக்கிறாங்க, நல்லா சிரிக்கிறாங்க, ஹாய் சொல்கிறாங்க, அன்பாக இருக்காங்க, அருமையாக இருக்குது. அதாவது உழைச்ச காசை வந்து அவங்க வந்து எதுலேயுமே அடுத்தடுத்து இன்வெஸ்ட் பண்ணி என்ன தேடலே கிடையாது. நல்லா சாப்பிட்றாங்க, நல்ல குழந்தைங்களை அன்பாக பார்த்துக்கிறாங்க. 15 வயசு வரைக்கும் கையில் எப்போவுமே ஒரு பைரவரை, ஒரு டாக், வெரைட்டி டாக், எங்கே பார்த்தாலும் லாட் ஆஃப் ஃபுட் ஐட்டம். இந்த பசங்க பாருங்கள், 3 பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, யூனிஃபார்ம் மாதிரி. ஒரு ஒரு சாப்பாடும் தெரியுதா? இதுதான் இங்கே லஞ்சு. லஞ்சுன்னு கேட்டால் என்ன கொடுப்பான்? ஒரு பேக்கெட் நிறைய ஸ்வீட் கார்னோ பொட்டேட்டோவோ இல்லை ஸ்வீட் பொட்டேட்டோவோ ஏதோ ஒரு இதுவும் ஒரு ஜூஸும் இல்லை ஒரு பர்கரும் ஏதோ ஒன்று அப்படியே வாய் ஆன்னு திறந்து கடித்து சாப்பிட்ற மாதிரி. அதுதான் இங்கே லஞ்சுங்கிறான். அப்போ தான் லஞ்சுன்னொன்னே சாப்பாடுன்னு நினச்சேன். ஆனால் அப்போத்தாக்கு லஞ்சுனா சாப்பாடு தானே. அதனால் இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு இந்தியன் ஸ்டோர் தேடி போய் அவன் ஒன்று ஒன்று பார்த்தா $18 $20 கிரேவின்னு போட்டிருக்கான். அது வாங்க முடியுமா நம்மளால்? பெரிய family போனால் அந்த கிரேவி வாங்கி காசை என்ன பண்ணுறதுன்னு தெரியாதவங்க வாங்கி சாப்பிட்லாம். அப்போ தான் எப்போவுமே ரொம்ப எக்கனாமியில் அழகு போல் ஒரு கோகனட் ரைஸ், அது வெரி சீப்பு. அதை ஒரு $850 வாங்கி அப்பத்தாவும் இன்னொரு மற்றவங்களும் சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப அருமையாக நைஸ் பாஸ்மதி ரைஸில் வெள்ளை வெள்ளேர்னு அவ்வளோ அழகாக நல்லா சாப்பிட்டோம். இந்த இடம்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குல்ல, ரொம்ப அருமையாக அற்புதமாக. அதே மாதிரி ஒரு $10 வாங்கினா பெரிய ஒரு பக்கெட்டு மாதிரி ஒரு ப்ரௌன் பேக்கெட் நிறைய பாப்கார்ன். குழந்தைங்களுக்கு என்ன என்ன பிடிக்கும்? ஐஸ்கிரீம் பிடிக்குமா? அப்புறம் வந்து ஐஸ் டியூப் பிடிக்குமா? அது மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் இந்த இடத்துல நிறைய கிடைக்குது. அப்போ தான் இது சில இதில் ஃபேஸ் வர்றது அப்படின்னா அப்போ தான் தெரியாமல் ஃபோனை திருப்புறதுனால ஃபேஸ் வரும். நான் வேறு வீடியோவாக இருக்குது, அதில் அப்பத்தாவோட வீடியோவை தானே இருக்கும். ரொம்ப அருமையாக பாருங்கள். அப்பத்தா எப்போவுமே மறுபடியும் சொல்கிறேன், நம்மகிட்ட யார் என்ன பேசினாலும் சரியாயிடுங்க, நல்லாயிடுவாங்க, நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க இருக்க திசையை நோக்கி பிரார்த்தனை பண்ணுனா கேன்சர் கூட Appatha Anbudan சேனலில் க்யூர் ஆயிரும். Appatha Anbudan சேனலில் மெயின் என்ன? பிரார்த்தனை தான். அதோட மெயின் என்ன? தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைச்ச மாலையை ஒத்துமையாக இருக்கணும். தாய் தகப்பன் பிள்ளைகளை நாங்கள் நல்லா இருக்கோம்ப்பா, நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு பிள்ளைங்களை வாழ்த்துக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? அப்போ தான் பிள்ளைங்க வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. நம்ம சாமி கும்பிட்றது, அதாவது மெடிடேஷன் பண்ணுறது எல்லாம் என்னத்துக்கு? வரும் வினை தடுத்து நறுக்கும், வினை வராது, வரப்போகிற வினையையும் லாக் பண்ணிடும். ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்குங்க. ஒரு ஒரு ஷாப்பும் அப்போ தான் தைரியமாக உள்ளே அப்படியே சாப்பிட போகிற மாதிரி, அப்படியே வாட்ச் பண்ணுற மாதிரி எதுக்குமே கவலைப்படலை. அப்போ தானே நீங்களும் இதெல்லாம் நல்லா பார்த்து வாட்ச் பண்ணுவீங்க. எனக்கு இந்தியாவில் நிறைய ஃப்ரெண்டு எல்லோரும் மெசேஜ் பண்ணுறாங்க, எல்லோரும் கமெண்ட்ஸில் கொடுக்குறாங்க. என் கூட அதை என்ன சொல்கிறது, லாங் டச்சில் இருக்கவங்க கூட ரொம்ப சந்தோஷமாக அந்த வீடியோ பார்த்துட்டு, ஆச்சி எங்கே இருக்காங்க, நாங்கள் எல்லாருமே அந்த பிளேஸுக்கு போன மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி விசாரிக்காதவங்க கூட விசாரிக்கையில் ரொம்ப, அதாவது ஓகே நம்ம போடுற வீடியோ ஓகே. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ஆச்சியோட சேனல் பார்த்தா கோவில் கும்பாபிஷேகம், இப்போ ஃபாரின் எந்த ஊர் இவ்வளோ நல்லா இருக்கே, ஏன் ஆச்சி போகையில் எங்களையும் கூட்டிகிட்டு போகக்கூடாதா அப்படிலாம் வந்து ரொம்ப உரிமையாக வந்து வாய்ஸ் மெசேஜில் கேட்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இறையருள் அவங்களுக்கும் அப்போ தான் மாதிரி ஆன்மீகம் கிடைக்கணும்னு முதல்ல வேணுமே. அப்போ தான் மாதிரி எல்லோரும் நீங்களும் நல்ல ஜெனரேஷன் நல்லா இருக்கணும்னு வேணுமே. அப்போ தான் மாதிரி நீங்களும் ஆழ் மனசில் நினைங்க, இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது கடவுள் நம்மளை அந்த இடத்துக்கு நிச்சயமாக கூப்பிடுவார். நம்ம நினைப்பு தான், நினைத்தா நல் நினைப்பு இருக்கணும், அதுக்கான முயற்சிகள் செய்யணும், நம்ம நிறைய நிறைய மனித நேயத்தோடு இருக்கணும், ரொம்ப அன்பாக இருக்கணும். மனசு வந்து வெகுளியாக வெள்ளேந்தியாக இருக்கையில் நம்ம பசங்கள்லாம் நம்மகிட்ட ஓடி வந்து அம்மா வணக்கம்மா, அம்மா நல்லா இருக்கீங்களா அம்மா, அவ்வளோ ஆசையோட பிள்ளைகள்லாம் அன்பாக பேசையில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
இத்தனை பிள்ளைகளா என்னை சுற்றி, இத்தனை, அதாவது என்ன சொல்கிறது பாருங்கள், எவ்வளோ நல்லா டாக் போகுது பாருங்கள். ஒரு டாக் ஒரு பைரவர்னோடனே ஒரு பைரவர் கிராஸ் பண்ணுறாரு. இவங்களெல்லாம் பார்க்கையில எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஆனந்தம். ஏதாவது நகை போட்டிருக்காங்களா, ஏதாவது ஜுவல்ஸ் போட்டிருக்காங்களா, ஏதாவது அதாவது என்ன சொல்கிறது, கண்ணை கவரும் எல்லாம் சும்மா. குளிருன்னா மேலே ஒரு ஜாக்கெட்டு, குளிர் இல்லைன்னா கீழே ஒரு ட்ரௌசர், ஒரு பனியன், அவ்வளோதான். அவங்க யாரையுமே அப்போதாவது வீடியோ எடுக்கிறேன், அவங்களாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கவே மாட்டாங்க. பார்த்தோன்னா சிரிப்பாங்க, அன்போடு சிரிப்பாங்க. வாங்க, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா, உங்களுக்கு என்ன வேணும், உள்ள கடைக்குள்ளே போன உடனே நோ வீடியோ எடுக்காதீங்க அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும், என்ன வேணும் அப்படின்னு இங்கிலீஷில் ரொம்ப அருமையாக கேட்குறாங்க. அப்போ தான் ஒன்றே ஒன்று, இந்த ஊர் இங்கிலீஷ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஸ்லோவாக நம்ம ஏதாவது இங்கிலீஷில் ஏதாவது சொன்னால் கூட நம்ம கிட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கேலி பண்ணுற மாதிரி சிரிக்கிறாங்க. ஏன்னா அவங்கள மாதிரி அவங்க நல்லா ஐபேடில் ஃபோனில் பார்த்து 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 ஸ்கூலில் பேசி பேசி அந்த மாதிரி ஃபாஸ்ட்டு ஒரு ஸ்டைல் இங்கிலீஷாக இருக்குது. UK English, American English okay தான். இந்த இங்கிலீஷ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக, ரொம்ப நமக்கு புரியாதவங்களுக்கு அவங்களுக்கு ஏதோ நம்ம தமிழ் பேசுகிறது புரியவே புரியாது. நமக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சாதான் இங்கே கிட்ஸோட நம்ம மிங்கிள் ஆக முடியும். இங்கிலீஷ் தெரியலை அப்படின்னா, ஃபாஸ்ட் இங்கிலீஷ் தெரியலைன்னா நம்ம தனித்து இருக்க வேண்டியதான். நம்ம மனித நேயம், அன்பு அதெல்லாம் எதிர்பார்க்குறது. முடிஞ்ச வரைக்கும் எங்கேனாலும் ஃப்ரிட்ஜு ஹீரோ மாதிரி இருந்தோன்னா நம்ம ரொம்ப நாள் ஒரு இடத்துல சந்தோஷமாக ஹாப்பியாக நமக்கெல்லாம் கிடைக்குதா, ஆல் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். நம்ம எல்லாத்துலேயும் தலையை நுழைச்சி மூக்கை நுழைச்சோம்னா அது ரொம்ப பாருங்கள், கிட்ஸ் எல்லாம் எவ்வளோ நல்லா ப்ளே பண்ணுறாங்கல்ல, ரொம்ப அருமையாக. கிராண்ட்மா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அப்புறம் தமிழ் பசங்க யாருன்னா Appatha Appatha Anbudan, Appatha வணக்கம் அப்பத்தா, அப்புறம் 100 அப்பத்தா போடுங்க தமிழ் பிள்ளைன்னா. ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்குது. வாங்க அந்த வீடியோக்குள்ளே நம்ம நடந்து எல்லாத்தையும் பார்த்துட்டே போயிட்டே இருக்கோம். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. தாயும் பிள்ளையும், தாயும் சேயும், நண்பர்களும், தாய் தகப்பன். அது ரொம்ப என்னென்னா இந்த முதியவங்களை அவங்க கூட்டிகிட்டு வர்றது, ஹேண்டிகிராஃப்டை கூட்டிகிட்டு வர்றது, அவங்கள பார்த்துக்கிறவங்களாம் ரொம்ப கைண்ட்லியாக, ரொம்ப ரெஸ்பெக்டாக அவ்வளோ நல்லா இருக்காங்க பாருங்கள். இந்த இடம் பாருங்கள், ஃபுல் நான் சொன்னேன்ல அப்போ தான் பாப்கார்ன் இடம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். எவ்வளோ எம்மி பாப்கார்ன்ஸ் இல்லை, பெரிய பெரிய variety chilli popcorn, sweet popcorn, அப்புறம் பெப்பர் பாப்கார்ன், ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஒவ்வொரு பாப்கார்ன் நம்ம ஊரில் பாப்கார்ன் பேக்கெட்டில் போட்டு போட்டு விற்பான்ல, பஸ் ஸ்டாண்ட்லலாம் விற்பான். 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 5 ரூபா 3 ரூபா 2 ரூபாலாம். இங்கெல்லாம் $10 தான். 650 ருபீஸ் கொடுத்தா ஒரு பெரிய பாக்கெட் பாப்கார்ன். அந்த பாப்கார்ன் என்ன கொஞ்ச நேரம் சாப்பிடுவாங்க, அப்படியே போயிட்டு போயிடுவாங்க தியேட்டரில் மாதிரி. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது. அந்த கலரிங் ரொம்ப அருமையாக இருக்குது, அந்த போர்டிங்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்களேன், அருமையாக இருக்குது பாருங்கள். அப்பத்தாவுக்கு எல்லா இடத்துலையும் ஃபோனை திருப்பையில் ஒத்த கண்ணு தெரியும்.
நல்லா இருக்கா? Very nice. வாங்க என் கூட இன்னும் நடந்து பார்த்துட்டே போயிட்டே எல்லா இடத்தையும் நம்ம கவர் பண்ணுவோம். இந்த நேரத்தில் ஒரு அழகான திருப்புகழ் சொல்லுவோமா? சந்ததம் பந்த தொடராலே சஞ்சல துஞ்சி தெரியாதே கந்தன் என்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டு அன்புற்றிடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவைபாலா செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பர குன்றின் பெருமாளே பெருமாளே அருள்வாயே. அபகார நிந்தைப்பட்டு உழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் புரிவாயே. இவமாமுகந்தன கிளையோனே இவமான் மடந்தை உத்தமி பாலா ஜெபமாலை தந்தருள் சர்க்குருநாதா திரு ஆவினன் குடிவாழ் பெருமாளே பெருமாளே அருள்வாயே. இது பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குங்களே. வெட்டிங் டே செலிப்ரேஷன் மாதிரி அழகான ஒரு ரிச் ரிச் ரெஸ்டாரண்ட். அந்த ரெஸ்டாரண்ட்டே அவ்வளோ அழகாக மலர்களோட அவ்வளோ welcome பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமான்னு கேட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப அற்புதமாக, ரொம்ப அழகாக, ரொம்ப எம்மியாக பாருங்கள். அந்த லைட்டிங், அந்த செட்டிங் எல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக ரிச் ரிச் ரெஸ்டாரண்ட்டு. இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஒன்று ஒன்று எவ்வளோ பைசா தெரியுமா? ரொம்ப காஸ்ட்லி. அருமையாக இருக்குல்ல, அற்புதமாக, வெரி நைஸ். அற்புதமாக இருக்கா? Very nice nice.